ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா பச்சை மொச்சை குழம்பு தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் மொச்சை வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டாகவும் ருசியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு தக்காளி, மூணு வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன், புளி, பத்து பல்லு பூண்டு, கத்திரிக்காய் அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், வெங்காயம், பத்து பல்லு பூண்டு போட்டு நல்லா வணக்குங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா ப்ரௌன் கலர்ல வணங்கணும். இந்த மாதிரி வணங்கினதுக்கு அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம் போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் இதை நம்ம நைஸா மிக்சி ஜார்ல அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜார்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், ரெண்டு தக்காளி,
நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் இதை அது ஆறுனதுக்கு அப்புறம் இதுலயே போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதுலயே எல்லாத்தையும் போட்டு எல்லாம் ஒன்றாவே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதுலேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்தை அதுலேயே போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும், அதே மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவி வச்சிருக்கிற மொச்சையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். மொச்சையும் அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கும் அதுலேயே போட்டுருங்க. மொச்சை உருளைக்கிழங்கு எல்லாம் ரெண்டுமே நல்லா வேகணும். அது ரெண்டுமே நல்லா வேகிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. மொச்சை உருளைக்கிழங்கு ரெண்டும் நல்லா வேகிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, இது ரெண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடுங்க. ரெண்டு நிமிஷம் அது வேகிற மாதிரி மூடி வச்சுட்டு எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்தா கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சிருக்கிற எல்லா மசாலையும் போட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியும் அதுலேயே ஊற்றிடுங்க. அதுலேயே ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு எல்லாமே மிக்ஸ் ஆகி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு கத்திரிக்காயை போட்டுருங்க. கத்திரிக்காய் போட்டுட்டு அதை கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவிடுங்க. தூவிட்டு குழம்பு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்ட மொச்சை குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. செகண்ட் டைம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், நல்லா காரசாரமாகவும் இருக்கும். வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டாட்டா, பாய் பாய்.